கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையும் ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது விசேஷமாக பிசாசு கர்த்தர் சொல்லும்போது யோபு ஏன் உண்மை ஆராதிச்சிட்டு இருக்கான்னா, அதில் ஒரு லைன் முக்கியமான லைன் பார்த்தீங்கன்னா, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ அப்படின்னு பிசாசு வந்து கர்த்தர்ட்ட வந்து சொல்கிறான். ஏன்னா நீ வேலி அடைச்சி வச்சிருக்கனால தான் என்னால் அவனை எதுவும் பண்ண முடியல அப்படின்னு பிசாசு சொல்கிறான். தேவனுடைய பா அந்த வேலிங்கிறது என்னதான் வரும்? யோபு, அவருடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாத்தையுமே, அவனுக்கு கூட எல்லாவற்றையுமே, அவனுடைய ஆடு மாடாக இருக்கட்டும், அவனுக்குன்னு உள்ள சார்ந்த எல்லாத்துலையுமே கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கான். அதனால எதுவுமே இருக்க முடியல, எந்த வியாதியும் நெருங்க முடியல, எந்த பஞ்சம் நெருங்க முடியல, எந்த எந்த ஒரு காரியமும் தரித்திரமா இருக்கட்டும், எந்த பிசாசின் கிரியைகளாக இருக்கட்டும், எதுவும் நெருங்க முடியலையா. அதனால அவருக்கு தே தேவன் பாதுகாத்து வச்சிருக்காரு. என்னைக்கு அந்த தே கர்த்தர் அந்த வேலியை அவர் நீக்கிறாரோ அதுக்கப்புறம் தான் பிசாசு வந்து யோபு மேலேயும் அவன் குடும்பத்து மேலேயும் ஆளுகை செய்ய முடியுது. இந்த வேலையில நம்ம வீட்டு நம்மளை சார்ந்த யோபுக்கும் யோபுக்கும் எல்லாரும் வேலையெடுத்து காத்த தேவன் நம்மளுக்கும் நம்மளை சார்ந்த எல்லாவற்றையும் வேலையெடுத்து காத்துக் கொள்கிறார். ஆனால் நம்ம பேர் பார்த்தீங்கன்னா யோபை குறித்து சொல்லும்போது அவன் வந்து கர்த்தருக்கு உத்தமனா இருந்தானா, கர்த்தரை கரெக்டாக பண்ணிட்டு இருந்தான், பரிசுத்தமாக கர்த்தரை உத்தமமாக பின்பற்றினான். அதனால கர்த்தர் அதை பாதுகாப்பு கொடுத்திருந்தார். நம்ம வீட்டில் அது பாதுகாப்பு இருக்கா? இப்போ நீங்கள் மெசேஜ் கேட்குற ஒவ்வொரு வாழ்க்கையுமே நீங்கள் உண்மையாக கர்த்தர் கூட இருந்தீங்கன்னா உங்களை வச்சு குடும்பம், உங்கள் குடும்பம், குடும்பத்தை சார்ந்த உங்க யோபுக்கும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சொல்லியிருக்கு. வேலியெடுத்து காக்கான்னு இருக்கு. வேலியை வேலியெடுத்து காத்திருக்காரா? ஒரு உதாரணத்துக்கு நடு காட்டுக்குள்ளே இருக்க ஒரு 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 பங்களா ஒரு மாதிரி ஒரு ஒரு வீட்டில் இருக்கும், சுற்றி கரண்ட் வேலி மாதிரி நல்லா ஹெவியாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு எந்த காட்டு மிருகங்களும் அதுக்குள்ளே வந்துக்கிடாது, எதுவுமே வந்துக்கிடாது. அந்த வேலி இருக்குது. என்னைக்கு அந்த ஒன்றில் அதுக்கு வேலி கரண்ட் கட் ஆகணும் அல்லது அந்த வேலியை விட்டு நம்ம போனால் தான் மிருகங்கள் நம்மளை வந்து பட்சிக்கும், எதுவும் பண்ணும். அதே மாதிரி இந்த உலகத்தில் அநேக மிருகங்கள் இருக்குது. மிருகங்கள்னால் பஞ்சம் ஒரு மிருகம்தான், த தரித்திரம், வியாதி, அநேக காரியங்கள் உலகத்தில் எல்லா காரியம் நம்ம நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் காத்துக்கொள்ளணும்னா கர்த்தருடைய அந்த வேலி தான் நம்ம காத்துக்கொள்ளணும். நம்ம வீட்டில் வேலி இருக்குதா அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம நிதானிச்சு பார்ப்போம். அப்படி இல்லை, என்ன ஆண்டவரே, என்ன எனக்கு உண்டான நஷ்டம், குறைகள், தரித்திரத்தில் வியாதி, அநேக பாவம், சமாதானம் இல்லாமல் எங்கே போராட்டம், அப்படி இருக்கனா, பஞ்சம், குறைச்சலாக இருக்கனா, இன்னைக்கு நான் ஒரு விஷயம் வாழ்க்கையில் எங்கே நம்ம கூறப்பட்டிருந்தோம், உத்தமமாக கர்த்தரை பின்பற்றுமா அப்படின்னு பார்ப்போம். ஒரு விஷயம் வாழ்க்கையை சீர்படுத்துவோம், கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். கர்த்தர்ட்ட ஆண்டவரை யோபுக்கு வேலையை கொடுத்த தேவன் எனக்கும் எனக்கு கொடுங்கப்பான்னு கேளுங்க. கண்டிப்பாக பட்சம் இல்லாத பட்சபாதம் இல்லாத தேவன் உங்களுக்கு கூட எல்லா காரியத்திலும் வேலையை கொடுப்பார். இந்த பூமியில நீங்கள் பாதுகாப்பாக சாட்சியாக வாழ்வீங்க. அந்த பாதுகாப்புக்குள்ளே எல்லாமே இருக்கும். சமாதானம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், சமாதான ஆசீர்வாதம் எல்லாமே இருக்கும். இந்த பூமியில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தரு தருவாங்க. அது மொத்தம் நீங்கள் பரலோகத்துக்கும் நம்ம பூமியில் சாட்சி உள்ள வாழ்க்கை, ஒரு பாதுகாப்பு வாழ்க்கை வாழ்கிறோம், ஒரு ஆசீர்வாதம் வாழ்க்கை வாழ்றோம். அதன் மூலமாக எங்கே போய் வரணும்? விசேஷமாக பரலோகத்துக்கும் ஆயத்தமாகணும். அதான் பிரதானம். நம்ம மட்டும் ஆனமாக ஆயத்தமாக போதாது, அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்த பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தம் கிருபை செய்வாராக. ஆமென்.